அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம்போல் ஆன்மீகத் துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீகத் துளி ஒன்று பருகுவோம். முதலில் ஆன்மீகத் துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீகத் துளியில் அருணகிரிநாத சுவாமிகள் இயற்றிய கந்தர் அனுபூதியிலிருந்து தொடராக அனுதினமும் வழங்கப்படும் என்பதை அன்பர்களுக்கு அறியத் தருகிறேன். இன்றைய தினம் காப்பு செயலாக நெஞ்ச கனகல்லும் எனும் அற்புதமான பாடலை இன்று ஆன்மீகத் துளியில் சிந்திப்போம். நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். அடைக்கலமென அடிபணிந்தோரை அரவணைத்து அருள் சேர்க்கும் ஆறுமுகனுக்கு சுயநல பற்றினால் கனத்து போன என் உள்ளம் உடைந்து தூள் தூளாகி பின் உரு குழைந்து மெழுகென உருகும் தன்மையை பெற்றுத்தர உன்னத பொருள் சொல்லும் தூய தமிழ் சொற்களால் அழகழகாய் அடுக்கி ஐவகை விதியோடு பாக்களை அமைத்து ஞான நூல் மாலை ஒன்று சாற்றி வழிபட அருட்கரங்கள் ஐந்து கொண்ட கற்பக ஆணையின் திருவடிகளை அடியேன் முதலில் வணங்கி மகிழ்கிறேன். இப்பாடலை கணபதி முன் அணு தினமும் பாடிட எப்பேற்பட்ட அசுரகுணம் கொண்ட மூர்க்கனாய் இருந்தாலும் அவர் தன்மை மாறி அசுரகுணம் ஒழிந்து மனித குணம் மேலோங்கி தேவகுணம் சுரந்து பின் தெய்வீக தன்மையோனாவான். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை. இன்று காலை ஆறு மணி அளவில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு மிதுன லக்னம். லக்னத்தில் சூரியன், கடகத்தில் சுக்ரன் மற்றும் புதன், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரகதியாய் உலவுகிறார். மீனத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாய் அமர்ந்துள்ளனர். இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். பெண் கிரகங்களான சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனையில் உள்ளனர். குரு மற்றும் செவ்வாயும் சுக்ரன் வீட்டில், புதனும் சந்திரன் வீட்டில், சூரியனும் கடக வீட்டை நோக்கி பயணிக்கிறார்.
பெண்கள் தம் நிலை உயரப் பெறுவர். இன்று தங்கள் எண்ணம் பூர்த்தியாக வேண்டும் என துடிப்பர். குருவும் செவ்வாயும் சந்திரனுக்கு எட்டிலும் சூரியன் சுக்கிரனுக்கு பனிரெண்டிலும் உள்ளதால் அறத்திற்கு புறம்பானதும் சட்டத்திற்கு புறம்பானதுமான ஆசைகளோ விருப்பங்களோ நிறைவேறாது. குரு செவ்வாய் ரிஷபத்தில் உள்ளதால் அரசு வணிகம் வாணிபத்தில் கவனம் செலுத்துவர். சீர்திருத்தங்கள் வரும். சனி வக்ரகதியாய் உள்ளதால் அடித்தட்டு மக்களுக்கு குழப்பமும் தடுமாற்றமும் ஏற்படும். அட்டமத்து சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, விரயச்சனியால் அவதியுறும் கடகம், சிம்மம், விருச்சிகம், மீனம் ராசிக்காரர்கள் ஓரளவு நன்மை பெறுவர். செவ்வாய் குரு இணைந்துள்ளதால் நிர்வாகம் தூய்மையடையும். சுக்ரன் வீட்டில் குரு உள்ளதாலும் சுக்ரன் சந்திரன் வீட்டில் உள்ளதாலும் வெள்ளி, தங்கம், வைரம் மதிப்பு உயர்ந்தே இருக்கும். இன்றைய நாளுக்குரிய பஞ்சாங்க குறிப்புகள் கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் ஐந்து குறிப்புகளும் ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிக கால விவரங்களும் வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் பிரம்ம முகூர்த்தமும் அட்டவணையாக அன்பர்களுக்கு தரப்பட்டுள்ளது. மதுரை தீர்க்காம்சத்திற்கு பாரத தேச நேரத்திற்கு தரப்பட்டுள்ளது. மேலும் சந்திரா பலம் மிக்க ராசிகளும் சந்திரா பலம் இல்லா ராசிகளும் சந்திராஷ்டமம் பெற்ற ராசியும் அட்டவணையாக அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
இனி ஒவ்வொரு ராசிக்குமான இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, ராசியின் மீது சுப சந்திரனின் பார்வை விழுவதால் மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். அறிவார்த்தமாக அணுகும் பக்குவம் மேலோங்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. உறவினர்கள் ஆதரவுடன் இருப்பர். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு மதிப்பு உயரும். சிறு சிறு பயணங்களும் உண்டு. ஆதாயமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் உமாசுதன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு, ஆறு மற்றும் மூன்று. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று முழு கவனத்துடன் பணியாற்றினால் எச்செயலையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். யாருடனும் விவாதம் வேண்டாம். வீடு, வாகனம் மாற்றம் சிந்தனைகள் வழுக்கும். வங்கிகளில் கடன் பெற இன்று உகந்த நாள். பணியாளர்கள் வேலையாட்கள் இடமாற்றம் காண்பர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ வெங்கடநாதன். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து மற்றும் இரண்டு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மிதுனராசி அன்பர்களே, குடும்பத்தில் சந்தோஷம் குடிகொள்ளும். நண்பர்கள் உறவினர்கள் தரும் ஆதரவினால் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தந்தையார் உடல்நிலை பாதிக்கும். சுப செலவுகளும் பயணங்களும் அதிகரிக்கும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவை மீறாமல் அவற்றை பணியாற்றுவது நலம் சேர்க்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, ஏழு மற்றும் ஒன்று. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, சுகாதிபதியும் ராசியாதிபதியும் பரிவர்த்தனை பெற்றுள்ளதால் மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். வீடு, நிலம், வாகன பிராப்தம் ஏற்படும். கூட்டுத் தொழிலில் லாபம் குறைவு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தாம் ஆற்றிய பணிகளுக்காக பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கணபதி, முருகன், பார்வதி சமேத பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து மற்றும் ஆறு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, செயல்திறன் அதிகரிப்பதால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். செலவுகளும் பயணங்களும் அதிகரிக்கும். சிறு குறு தொழில் புரிவோர்களுக்கு தொழில் மாற்ற சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். பொறுமையுடன் ஆற்றுவது அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கணபதி, முருகன், பார்வதி சமேத பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்று மனதிற்கு மகிழ்ச்சியும் செயலில் வேகமும் அதிகரிக்கும். எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். கூட்டுத் தொழில் பார்ட்னர் மூலம் நன்மை உண்டு. நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெருகும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் ஒன்று. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, ராசியில் வந்து அமர்ந்துள்ள சுப சந்திரனால் மனதிற்கு மகிழ்ச்சி பெருகும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். அட்டமத்தில் குரு பகவான் உள்ளதால் பெரியோர்களையும் உயர்ந்தோர்களையும் பகைத்திடல் வேண்டாம். தாயார் உடல்நிலை பாதிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. விருப்பமில்லா இடமாற்றமும் சிலருக்கு அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, தேக பலமும் தெய்வீக அருளும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளில் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் அள்ளித்தரும். நண்பர்களும் உயர் சிந்தனை கொண்ட பெரியோர்களும் ஆதரவுடன் இருப்பர். எதிர்ப்புகள் விலகும். வழக்கு வியாஜ்யங்களின் போக்கு திசை மாறும். பயணங்களும் செலவினங்களும் அதிகரிக்கும். பணியாளர்கள் தாம் விரும்பிய இடமாற்றம் பெற மேலதிகாரிகள் ஆதரவுக்கரம் காட்டுவர்.
இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு மற்றும் இரண்டு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய அன்றாட பணிகளை ஆற்றுவதே பெரும் சவாலாக இருக்கும். பணிகளை ஒத்தி வைக்காமல் இன்றே ஆற்றிவிடுவது நலம் பயக்கும். வக்ர சனியின் மூலம் பயமும் கவலையும் தொற்றிக்கொள்ளும். எதிர்பாரா பண வரவும் உண்டு, எதிர்பாரா செலவுகளும் உண்டு. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ அங்கையர்கன்னி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் ஏழு. இன்று சூரிய ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, பத்தில் உள்ள மதியால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். எதிர்பார்க்கும் எந்த உதவியையும் யாரிடமிருந்தும் பெற முடியும். தெய்வ சிந்தனையும் தெய்வ நம்பிக்கையும் வலுக்கும். கூட்டுத் தொழில் பார்ட்னர் மூலம் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் புதிய பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கணபதி, முருகன், பார்வதி சமேத பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் மூன்று. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, எதிர்மறை சிந்தனையாளர்களின் ஆதரவின்மையால் மனதில் கவலைகள் தோன்றும். நல்லோர்கள் கூறும் அறிவுரைகள் மனதிற்கு ஆறுதல் தரும். ராசிநாதன் வக்ரகதியாய் உலவுவதால் புதிய திட்டங்களை ஒத்தி வைப்பது நலம். குறுகிய கால திட்டங்களை நன்கு ஆராய்ந்து மேற்கொள்ளலாம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும், மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ வெங்கடநாதன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, நண்பர்கள் மூலம் சிற்சில உதவிகள் இன்று பெற முடியும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். தெய்வ பலமும் இறை சிந்தனையும் இன்று மனதிற்கு ஆறுதல் தரும். தாயார் உடல்நிலை பாதிக்கும். இருப்பிட மாற்றம், உத்தியோக மாற்றம் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு, ஐந்து மற்றும் ஆறு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட துளி ஒன்று பருகுவோம். செல்வந்தனாக இருக்க கிரகங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் எனும் தொடரில் இன்றைய ஐந்தாவது பதிவு. தனபதி பாக்கியத்தோன் லாபத்தோன் சந்திர கேந்திரந்தனில் மிக இவர்கள் தாமே சார்ந்திட பன்னொன்று ஐந்தும் வனவிய குருவின் ஆட்சி வீடெனில் செல்வமுள்ளோன் புனையிழையாளே லக்ஷ்மி யோகமாய் புகழுவாயே. ஜாதக அலங்காரத்தில் நானூற்று பதினான்காவது பாடலில் சொல்லப்பட்ட அற்புதமான பாடலை இன்று ஜோதிடத்துளியில் பார்ப்போம்.
தனாதிபதி அதாவது இரண்டாம் வீட்டு அதிபதி, பாகியத்தோன் அதாவது ஒன்பதாம் வீட்டு அதிபதி, லாபத்தோன் அதாவது பதினோராம் வீட்டு அதிபதி ஆகிய மூவரும் சந்திரனுக்கு கேந்திரஸ்தானங்களில், அதாவது சந்திரனுக்கு ஒன்று, நான்கு, ஏழு மற்றும் பத்து ஆகிய ஸ்தானங்களில் அமர வேண்டும். மேலும் லக்னத்திற்கு குரு பகவான் பஞ்சமாதிபதியாகவோ ஐந்தாம் வீட்டு அதிபதி, லாபாதிபதியாகவோ பதினோராம் வீட்டு அதிபதியாகவோ இருக்க வேண்டும். அவ்வாறு அமைய பெற்றால் செல்வம் நிரம்ப பெற்ற தனவான் ஆவான், லக்ஷ்மி கடாட்சம் நிரம்ப பெற்றவன். இந்த பாடலில் இரண்டு விதிகள் சொல்லப்படுகின்றன. சந்திரனுக்கு கேந்திரங்களில் இரண்டாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீடு அல்லது பதினோராம் வீட்டு அதிபதிகள் அமர வேண்டும். அந்த மூன்று கிரகங்களும் சந்திரனுக்கு கேந்திரத்தில் அமர வேண்டும். மூன்றில் இரண்டு கிரகம் அமைய பெற்றாலும் யோகம் பரிணமிக்கிறதை அனுபவத்தில் பார்க்கிறோம். அடுத்து மேலே சொன்ன அமைப்போடு குரு பகவான் லாபாதிபதியாகவோ பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகவோ பஞ்சமாதிபதியாகவோ இருக்க வேண்டும். இது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் லக்னத்தவருக்கு மட்டுமே சாத்தியப்படும். மேலும் சிம்மம் மற்றும் கும்ப லக்னத்தவருக்கு இரண்டு மற்றும் பதினோராம் வீட்டு அதிபதிகள் ஒரே அதிபதியாக இருப்பதால் அவர்களுக்கு இரண்டு கிரகங்கள் மட்டுமே சந்திரனுக்கு கேந்திரத்தில் அமைந்து விட்டாலே பூரண லட்சுமி கடாட்சம் சித்திக்கும். அதுபோல் விருச்சிக லக்னத்தவருக்கு சந்திரனே பாக்யாதிபதியாவதால் அவர்களுக்கும் இரண்டு கிரகங்கள் மட்டும் கேந்திரங்களில் அமர்ந்தாலே பூரண யோகம் அமையும். இந்த தன யோகம் பெற்ற நிலையும் பெறாத நிலையும் உதாரணங்களாக அன்பர்களுக்கு ஜாதக கட்டங்களாக தரப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.